கோவையில் வரும் மே 28ஆம் தேதி முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டியில் இந்திய விமானப்படை அணி, கப்பல் படை அணி என பல்வேறு மாநிலங்களில் இருந்து பங்கேற்க உள்ளதாக கோவை மாவட்ட கூடைப்பந்து கழகத்தின் துணைத் தலைவர் பழனிசாமி தெரிவித்துள்ளார். கோவை நேரு விளையாட்டு அரங்கில் ஆண்டுதோறும் அகில இந்திய அளவிலான கூடைப்பந்து போட்டிகள் நடைபெறும். அதேபோல இந்த ஆண்டு நடைபெறவுள்ள தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டிகள் குறித்து கோவை மாவட்ட கூடைப்பந்து கழகத்தின் துணைத் தலைவர் பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், 58வது ஆண்கள் மற்றும் பெண்கள் பங்கேற்கும் கூடைப்பந்து போட்டிகள் வரும் மே 28 ஆம் முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாகவும், இதில் தமிழகம், கர்நாடகா, கேரளா, டெல்லி உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து வருமான வரி அணி, இந்திய கப்பல் படைய அணி, இந்திய விமானப்படை அணி என 8 அணிகள் பங்கேற்று விளையாட உள்ளதாக தெரிவித்தார்.
கோவை மாவட்ட கூடைப்பந்து கழகம் ஆண்டுதோறும் நடைபெறுகின்ற 58வது நாச்சிமுத்து கவுண்டர் கோப்பைக்கான அகில இந்திய போட்டியும், சிஆர்ஐ பம்ப் நிறுவனங்களினுடைய சிஆர்ஐ கோப்பைக்கான 22வது அகில இந்திய கூடைப்பந்து போட்டிகளும் வருகின்ற 28ஆம் தேதி முதல் 1ஆம் தேதி வரை நடைபெறும். தினமும் மாலை காலை நடைபெறுகின்ற இந்த போட்டிகள் முதலில் சுழல் முறையிலும் பின்பு நாக் அவுட் முறையிலும் நடைபெறும். 1ஆம் தேதி அன்று நடைபெறுகின்ற இறுதிப் போட்டியிலே வெற்றி பெறுகின்ற அணிகளுக்கு நாச்சிமுத்து கவுண்டர் கோப்பையும் 1 லட்சம் ரூபாய் பரிசுத் தொகையாகவும் வழங்கப்பட இருக்கிறது. அதே போலவே சிஆர்ஐ பம்ப் நிறுவனங்களினுடைய சிஆர்ஐ பம்ப்ஸ் டிராஃபி வெற்றி பெறுகின்ற பெண்கள் அணிக்கு 75,000 ரூபாய் பரிசுத் தொகையாக வழங்கப்படுகின்றது. அது இறுதி நாள் போட்டிகளுக்கு சக்தி நிறுவனங்களினுடைய தலைவர் திரு மாணிக்கம் அவர்களும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார்கள். அதோடு அகில இந்திய கூடைப்பந்து சம்மேளனத்தினுடைய தலைவர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார்கள். இந்த விழாவுக்கு சிஆர்ஐ நிறுவனங்களினுடைய தலைவர் திரு ஜி செல்வராஜ் அவர்கள் இறுதிப் போட்டிகளிலே கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். தவிர்க்க முடியாத காரணங்களினால் அன்று அவர் வெளியூர் சென்று விட்டதால் இறுதிப் போட்டிகளிலே கலந்து கொள்ள இருக்கின்றார்கள்.